தஞ்சையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பேனர் அகற்றப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் தங்கியிருக்கும் ஹோட்டலை முற்றுகையிட்டு அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். ராஜீவ், சொல்லுங்க, புதுச்சேரியில தற்பொழுது என்ன மாதிரியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு? இப்ப நீங்க எங்க இருக்கீங்க?
வணக்கம் ஷர்மிளா. நேற்று தஞ்சையில் நடைபெற்ற தேமுதிகவின் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தின் போது அந்த போராட்டத்தின் மேடைக்கு எதிரே இருந்த தமிழக முதல்வரின் பேனரை அகற்றச் சொன்னதன் காரணமாக அதிமுகவினருக்கும் தேமுதிகவினருடைய நேற்று தஞ்சையில் கடும் போ கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு அதற்கு அதைத் தொடர்ந்து வந்து அங் அதைத் தொடர்ந்து அங்கு வந்து பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று கடலூரில் மழை நிவாரணம் சரியாக தரவில்லை என்று கூறி இன்று காலை கடலூரில் பதினோரு மணி அளவில் தேமுக தேமுதிக சார்பில் போராட்டம் நடத்த அந்த அந்த கட்சியினர் திரு திட்டமிட்டிருந்தனர். இதற்காக வந்து புது புதுச்சேரியிலே நேற்று நள்ளிரவு வந்து விஜயகாந்த் வந்து ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருக்கிறாரு. அந்த தனியார் விடுதியில் இந்த இந்த காலையில் வந்து அதிமுகவினர் முன்னூறுக்கும் மேற்பட்டு முற்றுகையிட்டு அவருடைய உருவ பொம்மையை எரித்தும் சாலை மறியலில் இரும் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அதே போல புதுச்சேரி ச பத்திரிகையாளர் சங்கத்தை சார்ந்தவர்களும் இன்று காலை முதலே வந்து இந்த விஜயகாந்த் கண்டித்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை நம்மால் இப்போ பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலையை நிலவிட்டு வருவதால் இந்த பகுதியில் வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வந்து காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த விடுதியின் விடுதியின் வந்து இரண்டு கதவுகளும் அடைக்கப்பட்டு விஜயகாந்த் தற்போது இந்த விடுதியின் உள்ளே இருக்கிறார். அவர் வந்து தற்போது வெளியே வர முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து காவல்துறையினர் வந்து இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த பகுதியில் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து வந்து இந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அதிமுகவினர் போராட்டங்களை நடத்தி வந்து
ராஜீவ், போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க?
அதாவது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வந்து காவல் காவல்துறை முடிந்தவரை வந்து அப்புறப்படுத்த முயன்றனர். ஆனால் வந்து அவர்கள் அப்புறப்படுத்த முடியாதனால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வந்து காவல்துறையினர் அதிமுக கைது செய்து இப்போது வந்து காவல் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஷர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.